எனதருமை நாட்டுமக்களே, பாரதம் தீர்மானித்து விட்டது, உதிரமும் நீரும் ஒன்றாக பெருகி ஓடவே செய்யாது. இப்போது நாட்டு மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதாவது சிந்து நதி நீர் உடன்படிக்கை எத்தனை அநியாயமானதென்று, எத்தனை ஒருதரப்பானது என்று. பாரதத்திலிருந்து வெளியேறும் நதிகளின் நீர் எதிரிகளின் வயல்களுக்கு பாசனம் செய்கிறது. ஆனால் என்னுடைய நாட்டின் விவசாயிகள், என்னுடைய தேசத்தின் பூமி நீரில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒப்பந்தம் என்றால், இது கடந்த 70 ஆண்டுகளாக என்னுடைய தேசத்தின் விவசாயிகளுக்கு கற்பனை கெட்டாத தீமையை ஏற்படுத்தியது. நம்முடைய இந்தியாவின் உரிமையான நீர் கூட, அதன் மீதான அதிகாரம் அது நம்முடைய இந்தியாவிற்கானது, இந்தியாவின் விவசாயிகளுக்கு உரித்தானது. நம் பாரதம் எப்போதுமே சிந்து ஒப்பந்தத்தை வேறு வழியே இல்லாமல் பல பத்தாண்டுகளாக சகித்து வந்தது. அதே வடிவிலே அதை நாம் இனி பொறுப்பதாயில்லை. விவசாயிகள் நலனிலே, தேச நன்மையிலே இந்த ஒப்பந்தம் நமக்கு ஏற்புடையதாக இல்லை. எனதருமை நாட்டு மக்களே, சுதந்திரத்திற்காக எண்ணற்ற உயிர் தியாகம் புரிந்தார்கள். இளைஞர்கள் தங்களுடைய இளமையை துறந்தார்கள். சிறைகளிலே வாழ்க்கையை கழித்தார்கள். தூக்கு மேடையில் புன்சிரிப்போடு ஏறினார்கள். எந்த ஒரு சுயநலத்தோடும் அவர்கள் இதை செய்யவில்லை. அவர்கள் பாரத அன்னையின் பாசமிக்க மைந்தர்கள். கோடானு கோடி மக்கள் சுதந்திரத்திற்காக, அடிமைத்தனங்களை தவிர்ப்பதற்காக, மேலும் மனதிலே ஒரே உணர்வுதான் இருந்தது, சுயமரியாதை. நண்பர்களே, அடிமைத்தளையானது நம்மை வறியவர்களாக ஆக்கிவிட்டது, பனாதிகளாக ஆக்கிவிட்டது. அடிமைத்தளையானது நம்மை சார்ந்திருப்பவர்களாக ஆக்கியது. மற்றவர்களை அண்டிப் பிழைக்கும் நிலை அதிகரித்து வந்தது. நாம் அனைவரும் நன்கறிவோம், சுதந்திரத்திற்கு பிறகு கோடானு கோடி மக்களின் பசியை போக்குவது பெரும் சவாலாக இருந்தது. ஆனால் என்னுடைய தேசத்தின் இதே விவசாயிகள்தான் தம்முடைய வியர்வையையும் உதிரத்தையும் சிந்தினார்கள். தேசத்தின் உணவு களஞ்சியத்தை நிரப்பினார்கள். தானியங்கள் விஷயத்திலே தேசத்தை தற்சார்புடையதாக ஆக்கினார்கள். ஒரு தேசத்திற்காக சுய கௌரவத்தின் மிகப்பெரிய உரைகள் இன்றும் கூட அதனுடைய தற்சார்பு நிலைதான். எனக்கு பிரியமான நாட்டு மக்களே, வளர்ச்சியடைந்த பாரதமும் கூட தற்சார்பு பாரதம்தான். யார் மற்றவர்களை அதிகம் சார்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுடைய சுதந்திரத்தின் மீது அந்த அளவுக்கு பெரும் கேள்விக்குறி எழுகிறது. அவல நிலை எப்போது ஏற்படுகிறது என்றால், சார்ந்து வாழ்வது பழக்கமாகி போகும்போது தெரியவே செய்யாது அது நாம் எப்போது தற்சார்பு நிலையை விடுக்கிறோம் என்று, எப்போது மற்றவர்களை சார்ந்து வாழத் தொடங்குகிறோம் என்று. இந்த பழக்கம் மிகவும் அபாயகரமானது.
ஆகையினாலே தற்சார்பு நிலையில் வாழ வேண்டும் என்றால் ஒவ்வொரு கணமும் விழிப்போடு இருக்க வேண்டும். எனதருமை நாட்டு மக்களே, தற்சார்பு தன்மையின் உறவு வெறும் ஏற்றுமதி இறக்குமதி, ரூபாய் பைசா பவுண்ட் டாலர் என்பதோடு நின்று போவதில்லை. அதற்கு இத்தகைய குறுகிய அர்த்தம் கிடையாது. தற்சார்பு தன்மையின் உறவு நம்முடைய வல்லமையோடு தொடர்புடையது. தற்சார்பு தன்மைக்கு முடிவு ஏற்பட்டால் அப்போது வல்லமையும் கூட தொடர்ந்து பலவீனப்பட்டு போகும். அந்த வகையிலே நமது வல்லமையை நாம் தற்காத்துக் கொள்ள, பாதுகாப்பாய் வைக்க, மேலும் வளர்த்தெடுக்க தற்சார்போடு நாம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூரில் பார்த்தோம் made in india எத்தனை சிறப்போடு செயல்பட்டது என்பதை. எதிரிகளுக்கு தெரியக்கூட வரவில்லை இது என்ன மாதிரியான ஆயுதம் என்று, இது எந்த மாதிரியான வல்லமை என்று, நொடிப்பொழுதில் அவர்களை அழித்து விட்டதே என்று. சிந்தியுங்கள், நாம் தற்சார்புடையவர்களாக இல்லாதிருந்தால் இந்த ஆபரேஷன் சிந்தூரை இத்தனை விரைவாக முடித்திருக்க முடியுமா என்ன? யார் சப்ளை அளிப்பார்களோ அளிக்க மாட்டார்களோ, உடனடியாக பொருள் வந்து சேருமா சேராதா என்ற கவலை அளித்திருக்கும். ஆனால் நம்மிடமோ மேட் இன் இந்தியாவின் சக்தி, அதன் வல்லமை நம்முடைய இராணுவத்தின் கைகளிலே இருந்தது. ஆகையினாலே கவலையே இல்லாமல், தடையே இல்லாமல், எந்தவித சங்கடமும் இல்லாமல் நம்முடைய இராணுவம் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தியது. கடந்த 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து பாதுகாப்புத் துறையிலே தற்சார்பு நிலையை ஒரு லட்சியமாக கொண்டு நாம் செயல்பட்டு வருகின்றோம். அதன் பலனை இன்று பார்க்கிறோம். நண்பர்களே, மேலும் ஒரு விஷயத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இதை யாராலும் மறுக்க முடியாது. 21ஆம் நூற்றாண்டு தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் நூற்றாண்டாகும். எப்போது தொழில்நுட்பத்தால் இயக்கப்படுகிறதோ, வரலாற்றை நாம் திரும்பி பார்த்தால் அது சான்றாக விளங்கும். எந்த நாடுகளெல்லாம் தொழில்நுட்பத்தில் வல்லவர்களாக இருந்தார்களோ அந்த நாடுகள் வளர்ச்சியின் சிகரங்களை எட்டினார்கள், உச்சங்களை தொட்டார்கள். பொருளாதார சக்தி புதிய எல்லையை அடைந்தது. தொழில்நுட்பத்தின் பல்வேறு நிலைகளை பேசும்போது நான் குறை கடத்திகள் பற்றி உங்கள் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறேன். சுருக்கமாக கூறுகிறேன். நான் இங்கே செங்கோட்டையிலிருந்து எந்த ஒரு அரசியல் பற்றியோ ஆட்சியை பற்றியோ விமர்சிக்க நினைக்கவில்லை, விமர்சிக்கவும் விரும்பவில்லை. ஆனால் தேசத்தின் இளைய தலைமுறையினருக்கு தகவல்கள் தெரிவது மிகவும் அவசியமானது. நம்முடைய தேசத்திலே 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக குறை கடத்திகள் தொடர்பாக கோப்புகள் எழுதப்பட்டன.
50-60 ஆண்டுகள் முன்பாக கோப்புகள், தொழிற்சாலைகள் தொடங்க சிந்திக்கப்பட்டது. இளைஞர்களே, நீங்கள் உண்மையை தெரிந்து கொண்டால் ஆச்சரியப்படுவீர்கள். இன்று எந்த குறைகடத்திகள் உலகின் சக்தியாக ஆகியிருக்கின்றனவோ, 50-60 ஆண்டுகள் முன்பாக அந்த சிந்தனை உலகின் சக்தியாக ஆகியிருக்கிறதோ அந்த கோப்புகள் தேங்கி போயின, தடைப்பட்டன, திசை மாறிப் போயின. குறைகடத்திகள் பற்றிய எண்ணமே குழி தோண்டி புதைக்கப்பட்டது. 50-60 ஆண்டுகள் தொலைத்து விட்டோம். நமக்கு பின்னாலே பல தேசங்கள் குறைகடத்திகளின் மீது வல்லமை அடைந்தார்கள். உலகில் தங்களுடைய வல்லமையை நிறுவினார்கள் அவர்கள். நண்பர்களே, இன்று அந்த சுமையிலிருந்து நாம் விடுபட்டு துரிதகதியிலே குறைகடத்திகள் விஷயத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். 6 பல்வேறு குறைகடத்தி அலகுகள் உருவாக்கம் பெற்று வருகின்றன. 4 புதிய அலகுகளுக்கு நாம் ஏற்கனவே பச்சை கொடி காட்டிவிட்டோம், அனுமதித்து விட்டோம். எனதருமை நாட்டு மக்களே, குறிப்பாக இளைஞர்களே, மேலும் உலகெங்கிலும் பாரதத்தின் தொழில்நுட்ப வல்லமையை தெரிந்தவர்களுக்கும் ஒன்று கூறுகிறேன். இந்த ஆண்டின் இறுதிக்குள்ளாக made in india, இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட, பாரதத்திலே தயாரிக்கப்பட்ட, பாரத மக்களால் உருவாக்கப்பட்ட made in india chips சந்தையிலே வந்துவிடும். நான் இன்னொரு எடுத்துக்காட்டை அளிக்க விரும்புகிறேன். எரிசக்தி துறையை பாருங்கள். நாம் அனைவரும் நன்கறிவோம். அதாவது நாம் எரிசக்திக்காக பல நாடுகளை சார்ந்திருக்கிறோம். பெட்ரோல் ஆகட்டும், டீசல் ஆகட்டும், எரிவாயுவாகட்டும் பல லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்து தருவிக்க வேண்டியிருக்கிறது. நாம் இந்த விஷயத்தில் தேசத்தை தற்சார்புடையதாக ஆக்க வேண்டும். எரிசக்தியில் தேசத்தை தற்சார்புடையதாக ஆக்குவது முக்கியமானது. நாம் சவாலை ஏற்றிருக்கிறோம். மேலும் 11 ஆண்டுகளிலே சூரிய சக்தி 30 மடங்கு அதிகரித்து விட்டது. நாம் புதிய புதிய அணைகளை கட்டுகிறோம். இதனால் புனல் மின்சாரம் விரிவடையும். நமக்கும் மாசில்லா எரிசக்தி கிடைக்கும். பாரதம் மிஷன் பசும் ஹைட்ரஜன் தொடர்பாக இன்று ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை முதலீடு செய்து வருகிறது. எதிர்கால எரிசக்தியை கவனத்தில் கொண்டு, எரிசக்தி களத்தை கவனத்தில் கொண்டு பாரதம் அணுசக்தி ஆற்றலின் மீதும் அதிக முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அணுசக்தி ஆற்றலிலே 10 புதிய அணுசக்தி கொதிகலன்களில் விரைவாக பணிகள் நடக்கின்றன. 2047க்குள்ளாக அப்போது நாம் வளர்ந்த பாரத இலக்கை தீர்மானித்திருக்கிறோம். அப்போது நாடு சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகளாகி இருக்கும். நாம் அணுசக்தி ஆற்றல் திறனிலே 10 மடங்கிற்கும் அதிகமாக உற்பத்தி செய்யும் இலக்கு விதித்து பயணித்து வருகிறோம். எனதருமை நாட்டு மக்களே, சீர்திருத்தம் நிரந்தரமாக தொடரும் பணி. காலத்திற்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப தொடர்ந்து சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். அணு ஆயுத ரியாக்டர்கள் விஷயத்தில் ஒரு பெரும் சீர்திருத்தத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். நாம் இப்போது தனியார் துறைக்கு கூட அணுசக்தி ஆற்றலை, அதன் கதவுகளை திறந்து விட்டோம்.
நாம் சக்தியை இணைக்க விரும்புகின்றோம். எனதருமை நாட்டுமக்களே, சூழல் வெப்பமடைதல் தொடர்பாக உலகம் கவலைப்படும் வேளையிலே உலகிற்கு நான் ஒன்று கூற விரும்புகின்றேன். அதாவது பாரதம் தீர்மானித்திருந்தது, நாம் 2030க்குள்ளாக தூய்மையான எரிசக்தி பாரதத்திலே 50% கொண்டு சேர்ப்போம் என்று. இது 2030க்கு உண்டான நமது இலக்கு. என்னுடைய நாட்டு மக்களின் வல்லமையை பாருங்கள், என்னுடைய நாட்டு மக்களின் உறுதிப்பாட்டினை பாருங்கள், தேசத்தை வளர்ந்த தேசமாக ஆக்க அவர்களின் உறுதியை பாருங்கள், அதை நிறைவேற்ற அவர்களின் சுறுசுறுப்பை பாருங்கள். 2030க்கு என நாம் விதித்த இலக்கினை, அந்த 50% தூய்மையான எரிசக்தி என்ற இலக்கினை நாம் 2025இலேயே நிறைவேற்றிவிட்டோம். 5 ஆண்டுகள் முன்னதாகவே நாம் நிறைவேற்றிவிட்டோம். ஏனென்றால் உலகின் பொருட்டும் கூட அதே அளவு கரிசனத்தோடு இருக்கிறோம். இயற்கை இடத்திலும் கூட அதே அளவு பொறுப்புணர்வோடு இருக்கிறோம்.